Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அகத்தியர் அருளிய ஒரு காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். காயத்ரி மந்திரம் என்பது பார்த்திங்கன்னா மந்திரங்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். காயத்ரி மந்திரத்தினை பற்றி சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடும்போது மந்திரங்களின் கிரீடம் காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம்னாலே இப்போ எல்லோரும் வடமொழியில் மட்டுமே இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. காலாகாலமாக காயத்ரி மந்திரம்னாலே வடமொழி தான் அப்படின்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. உலக மாதாவான காயத்ரியில் தொடங்கி அநேக பிற தெய்வங்களுக்கும் இன்னைக்கு எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு காயத்ரி மந்திரம் நம்மிடையே பரவலாக இருந்துட்டு வருது. ஆனால் தமிழ் காயத்ரி மந்திரங்கள் ஏனோ இன்னும் நம்ம பார்வையில் படாமையே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காயத்ரி மந்திரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அகத்தியர் தன்னுடைய agathiyar 12000 என்ற நூலில் பார்த்தீங்கன்னா ருத்ர காயத்ரி, விஷ்ணு காயத்ரி, பிரம்ம காயத்ரி என்ற மூன்று காயத்ரி மந்திரங்களை பற்றியும் அதன் பிரயோகம் பற்றியும் அதனால் விளையும் பலன்களை பற்றியும் கூறியிருக்கார். இந்த மூன்று காயத்ரி மந்திரங்கள் எத்தனை உயர்வானவை, அவற்றோட சிறப்பு என்ன அப்படின்னு அவரே சொன்ன பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். சுழிவான மந்திரமான் சூச்சந்தன்னை செப்புகிறேன் புலத்தியனே தெளிவாய்க்கேளு, காரப்பா பிரம்ம காயத்ரி என்று கருணைவலர் விஷ்ணு காயத்ரி ஒன்று, நேரப்பா ருத்ர காயத்ரி ஒன்று, நிசமான காயத்ரி மந்திரங்கள் மூன்றுஞ்சாரப்பா ருத்ர காயத்ரி யோத சகலவித ரோகமெல்லாம் சாந்தமாமே. ஆமப்பா விஷ்ணு காயத்ரி யோத அப்பனே சந்தான சௌபாக்கியங்கள் தாமப்பா, ஒன்று பத்தாய் தானேயுண்டான் சதங்கையுடன் பிரம்ம காயத்ரி யோத ஓமப்பா சகலகலை ஞானமெல்லாம் உண்மையுடன் அஷ்டாங்க சித்தியாகும் நாமப்பா சொன்ன காயத்ரி மூன்றும் நாதாந்த நயனமடா சத்தியமாமே அப்படின்னு தன்னோட பாடல்ல சொல்லியிருக்காருங்க. இந்த மந்திரங்கள் எல்லாமே மிகவும் சூட்சமமானவை. இவற்றை உணர்ந்து ஜபிக்கிறவர்களின் உடல் நலம், மனநலம், செல்வ வளம் ஆகியவை சித்திக்கும் அப்படின்னு சொல்றார் அகத்தியர். அகத்தியர் அருளிய மூன்று காயத்ரி மந்திரங்களில் விஷ்ணு காயத்ரி மந்திரம் மற்றும் ருத்ர காயத்ரி மந்திரங்களை நம்மளோட முந்தைய பதிவில் ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது brahma gayatri mantra. அதற்கு அகத்தியர் அருளிய பிரம்ம காயத்ரி மந்திரத்தை பற்றிய பாடலை முதல்ல பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரப்பா அசபையிலே பிரம்ம காயத்ரி பரிவாக சொல்லுகிறேன் நன்றாய்க்கேளு, பேரப்பா ஓம் அங் உங் மகாலம் வம் நசி மசி பிரம்மதேவாய ஸ்வாஹா வென்று ஓது, சாரப்பா சுத்த வெள்ளை பிரகாசிக்கும் சரஸ்வதி வார்த்தை சொல்வாள் கலைக்கெல்லாமே அப்படின்னு தன்னோட பாடலில் சொல்லியிருக்காருங்க. இதில் பிரம்ம காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அங் உங் மகாலம் வம் நசிமசி பிரம்மதேவாய ஸ்வாஹா. நம்ம அன்பர்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது 5 இடங்களில் நிறுத்தம் கொடுத்து மனமுருகி ஜபித்தால் பலன் நிச்சயமாக கிட்டும். இது போன்ற காயத்ரி மந்திரங்கள் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவை. அகத்தியர் அவர்கள் மிகவும் கவனமாக பீஜாட்சரங்களை சேர்த்து காயத்ரி சந்தஸில் அமைந்த மந்திரம்தான் இந்த 3 மந்திரங்களும். காயத்ரி சந்தஸ் மந்திரங்கள் 5 இடங்களில் நிறுத்தி ஜபிக்க வேண்டியது ஒரு மிக முக்கியமான அடிப்படை விதி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிற இடத்துல கூட இந்த மந்திரங்களுக்கு நடுவே நாங்கள் உங்களுக்கு கோடுகள் போட்டு காமிச்சிருக்கோம். இந்த 5 இடங்களில் நீங்கள் நிறுத்தி உங்கள் உதடுகள் அசைக்காமல் மௌனமாக கூற கூற அகத்தியரின் அருளால் தங்களின் மூச்சோடு இந்த மந்திரம் ஐக்கியப்பட்டு நிறுத்தங்கள் தானே பழக்கத்திற்கு வந்துவிடும். அதுதான் இதோட முக்கியமான இயல்பு. மிகவும் சக்தி வாய்ந்த மும்மூர்த்திகளுக்கான அகத்தியர் மந்திரங்கள் தான் நம்ம இப்போ 3 பதிவாக பார்த்தோம். நாம் இப்போ காயத்ரி மந்திரம் பற்றி தெரிஞ்சிட்டோம். அந்த காயத்ரி மந்திரத்தை எப்படி ஜபிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் அகத்தியரே தன்னோட பாடல் மூலமாக சொல்லியிருக்காருங்க. அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறு மௌனமதால் தியானம் செய்ய திறமான ரகசியமா மந்திரந்தன்னை ஓதுவது 108 உருவேதானும் ஐயனே மண்டலம்தான் சொல்லக்கேளு கூவி மனம் அசையாமல் மௌனமாக கூர்மையுடன் அந்தி சந்தி உரு செய்யே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த ரகசிய காயத்ரி மந்திரத்தை தினமும் அந்தி சந்தி வேளைகளில் 108 தடவைகள் வீதம் ஒரு மண்டலத்திற்கு ஜபிக்க வேண்டும். அந்தி சந்தி வேலைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலையும் இரவும் சேரும் நேரம். நம்மளோட டைமில் ஒரு 6:30 to 7 மணி தினமும் நம்ம 108 தடவைக்கு ஒரு மண்டலத்திற்கு ஜபிக்க வேண்டும் என்கிறார் அகத்தியர். முக்கியமாக இந்த மந்திரங்களை நம்ம சொல்லும்போது உதடுகள் அசையாமல் உள்ளுக்குள்ளேயே ஜபிக்க வேண்டும் என்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் 3 காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்காரு. இந்த 3ல் நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு காயத்ரி மந்திரத்தை ஒரு மண்டலத்திற்கு ஜபித்து முடித்த பின்னரே இன்னொரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ட்ரை செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு மண்டலம் அந்தி சந்தி வேலையில் 108 தடவை சொல்லி பயன்பெற நாங்கள் வாழ்த்துறோம் மற்றும் வணங்குறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பதிவு. தேவையானவங்களுக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை ஷேர் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.